திரிசாமா, மதியத்துக்கு என்ன குழம்பு வைக்கட்டும்?
எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தம்மா.
மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. குழந்தை இருக்குல்ல, கை குழந்தை, நீ சாப்பிட்டாதானே அதுக்கும் சாப்பாடு கிடைக்கும்.
அம்மா இப்படி அங்க போய் உட்காந்துக்கிட்டாலே எரிச்சலா இருக்கு. போன் அடிச்சா எடுக்கவே மாட்டுக்கா.
உங்க அம்மைக்கு அப்பாவுக்கு தானே பிரச்சனை, உனக்கிட்ட ஏன் பேச மாட்டுக்காவோ?
அதான் அத்தம்மா எனக்கும் தெரியல. நம்ம வேணா நம்ம வீட்டுக்கு போயிருமா அத்தம்மா?
அப்படி பாதையிலே போனா உங்க அப்பா பாவம் இல்லாம சாப்பாடுக்கு என்ன செய்வாரு? உங்க அம்மையும் போயிட்டு அவங்க அம்மா வந்தப்புறம் நம்ம போயிருவோமா?
சரி அத்தம்மா.
மீனாட்சி அம்மா நீங்கள் போங்க, இங்கன்னு தானே இருக்குது, நாலு தெரு தள்ளி வீடு இருக்குது. நான் வேணா எனக்கு சாப்பாடு கடையில் கடையில் வாங்கிக்கிட்டுதேன், இல்லைன்னா வந்து சாப்பிட்டுக்கிட்டு போகிறேன்னே உங்கள் வீட்டுக்கு. இப்போ என்ன இங்கே கடந்து கஷ்டப்படாதியோ?
என்னய்யா கஷ்டம் இருக்கு? ஆ, அங்க பண்ற வேலையை தான் இங்க பார்க்க போறேன். அவளுக்கும் அவங்க வீட்டுல இருந்தா தானே கொஞ்சம் வசதியா இருக்கும். அங்க போனா விசை ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு கிடப்பான், அதை எடுத்துக்கூட இதை எடுத்துக்கூடம்மா, ஆபீஸ் போற நேரம் பெல்ட்டை காணும், மணி பரிசை காணும்மா. இவளுக்கு பிள்ளைய கவனிக்க முடியாம போயிரும். இங்கன்னா நிம்மதியே தனியா இருப்பா. அவளுக்காக தானே நானே இங்க வந்து கிடக்கேன்.
லவ் you அத்தம்மா.
<laughs>
எந்த ஊரில் மாமியாக்காரி இப்படி இருப்பா? ஆ, மருமகளை மருமக மாதிரியா நடத்தாளுவோ? அடிக்கவும் வைக்கவும் ஏசவும், ஆ, மகளை ஒரு மாதிரியும் மருமகளை ஒரு மாதிரி தானே பார்க்காளுவோ. ஏம்மா அவளுக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் என் பொண்டாட்டிக்கு மருமகளா வர்றவ பத்து ஜென்மத்துக்கு பாவம் பண்ணியிருப்பா, பாவம். அதான் இவட்ட வந்து மாட்ட போறா.
நீங்க வேற தமாஸ் பண்ணிட்டு இருக்காதியோ. சரி, கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு வாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு காய் எதுவும் இல்லை.
மீனாட்சி அம்மா, உங்க வீட்டையாவையும் அப்பப்போ வர சொல்லுங்க. அவரும் அப்படியே வேலை வேலைன்னு கிடக்காம.
எங்க ஊர் பஞ்சாயத்துல தானே அவருக்கு வேலை, அதான் அந்த புல்லட்ல வரவும் போவுமா இருப்பாரு. ஏட்டி பிள்ளைய ஒரு கண் பாத்துக்கோ, அழுகை சத்தம் கேட்காது.
இந்த போ போற அத்தம்மா.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
அட பாவி, ஏய் பிரியங்கா, நீலாம் ஒரு மனுஷியாட்டி என் பிள்ளைய பார்க்க வந்தியா? <laughs> தெரிசாக்கா நல்லா இருக்கியா?
எப்ப குமாரு, லாயர் குமாரு, வா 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 வா.
வாங்க வாங்க இருங்க.
பெரியப்பா நல்லா இருக்கீங்களா? அத்தை நல்லா இருக்கீங்களா?
பிரியங்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு. என் மாமனுக்கு முதல்ல இவ்வளவுதான் கெட்டணும்னு ஒத்த கால நின்னேன்.
<laughs> நல்லா இருக்கீங்களா அத்தை?
நல்லா இருக்கேன். இப்படிதான் லேட்டா தான் பிள்ளைய பார்க்க வருவீங்களோ?
மீனாட்சி அம்மா, அது ஒரு பெரிய கதை.
பிரியங்கா, உங்க அப்பா என்னம்மா வரவே இல்லை, பிள்ளைய பார்க்கவும் வரல, உங்க அம்மையும் வரல, ஏன் இப்படி கிடக்காவோ?
சித்தப்பா, எனக்கு டெங்கு ஃபீவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அம்மா தான் வீட்ல இருந்து பிள்ளைய எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. அப்பாவும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. அதனாலதான் நானும் குழந்தைய பார்க்க வர முடியல.
அட லூசு, எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, பக்கத்துல தானே இருக்கோம், நாங்க வந்து பாத்துருக்க மாட்டோமா? நீயே டெலிவரி ஆயிருக்கும், நீ எப்படி வர முடியும்டி? அது மட்டும் இல்லாம சித்தியும் பிஸியா இருப்பாங்க, அதனால நாங்க யார்கிட்டயுமே சொல்லல. இப்பதான் கொஞ்சம் சரியாகி நார்மல் ஆனதுக்கு அப்புறம் தான் குழந்தைய பார்க்கணும், இல்லைன்னா குழந்தைக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்ல, அதனாலதான் வரல. இப்போ எனக்கு ஃபீவர் போய் ஒரு ஒரு வாரம் கிட்ட ஆயிருச்சு.
ஏம்மா எதா இருந்தாலும் ஒரு தகவல் சொல்லுங்கம்மா. போன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேமிலி குரூப்னு ஒன்று கிரியேட் பண்ணி போட்டதோடி சரி, அதில் ஒரு நாதியும் இல்லாமல் கிடக்கு. ஏதாவது சொல்லுங்க, தெரிவிங்க, அப்போ தான் எங்களுக்கு தெரியும் இப்படி இப்படி ஆச்சுன்னு. நாங்களா ஒன்று நினச்சிட்டு இருப்போம்ல.
சாரி பெரியப்பா, எனக்கு முடியல, அம்மா அப்பாவாவது பேசிருக்கலாம்.
ரொம்ப நேரம் ஆயிட்டு போய் பிள்ளைய எடுத்துட்டு வா, அழுதுடாம.
ஆ இருங்க, அந்த குழந்தைய எடுத்துட்டு வரேன். டேய் குட்டி பையா, நான் உனக்கு பெரியம்மா.
ஆமா பேரு தான் பெரியம்மா, ஆனா உன் வயிறு தான் இருப்பா.
அத்தம்மா.
சரிம்மா சரிம்மா.
டேய் குட்டி தங்கம், உனக்கு ஒரு தம்பி இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் தான் வளர்ந்து விளையாட போறீங்க.
திரிஷா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், இருங்க தம்பி எடுத்துட்டு வரேன். திரிசாக்கா நல்லா சாப்பிடு, ஒல்லியா இருக்க. நீயும் ஒல்லியா தானே இருக்க.
மீனாட்சி அம்மா பாட்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏப்பா எவ்வளோ மாசம் ஆச்சு கேட்டு.
இவர் ஒருத்தர், நானே காது அவிஞ்சு போய் கிடக்க, இதை வேற இப்போ காது கிட்ட வேற நின்று இறஞ்சிட்டு கிடக்கும்.
அதுக்கு என்ன பாடிட்டா போச்சு?
இந்த தண்ணி குடிச்சிட்டு வாரேன்,
இருங்க, பாட்டு கேட்டுட்டு போங்க ஐயா.
குறை காதையும் முடிச்சு விட்டுரும்.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிக்குமங்கு சிக்குமங்கு சிக்கப்பக்கா, சிக்குமங்கு சிக்குமங்கு சிக்கப்பக்கா.
அருமை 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 அம்மா மீனாட்சி அம்மா.
அத்தம்மா விட்டா நாள் பூரா பாடிட்டு இருப்பாங்க, நீங்க பிள்ளைய பார்க்க வாங்க.
மொட்டைக்குட்டி ஆச்சிட்டு வாங்க, ஆச்சி மாதிரி தான் இருக்கவங்க மண்டே.
அவன் எல்லார்ட்டையுமே நல்லா சேருவான்.
வாங்க வாங்க வாங்க.
டேய் குட்டி பையா, விஜய் மாதிரி தான் இருக்கான். ஸ்வீட்டி விஜய் மாதிரி தானே இருக்கான்?
இல்லைங்க, எனக்கு திரிஷா மக்கா மாதிரி தான் தெரியுது.
உடனே அக்காக்கு ஜாலரா போட்டுருவா.
ஆ என்ன மாதிரி தானே இருக்கு, நானும் அதை அத்தம்மா கிட்ட சொல்லிட்டு கிடப்பேன்.
அவன் விஜய் தாம்மா, நீ ஏதாவது வளரிட்டு காட.
போங்க அத்தம்மா, என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க. குழந்தைய கூட என்கிட்ட அந்த தூக்குட்டி. பெரியப்பா கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. <laughs> இவனும் இப்படிதான் குட்டியா இருந்தா, இப்ப நல்லா வளர்ந்துட்டான். தம்பிக்கு எத்தனை மாசம் ஆகுது டி? அவனுக்கு இப்ப எட்டு மாசம் முடிஞ்சிட்டு. ஆ super super. First birthday வச்சிருந்தா நல்லா பெருசா கிராண்டா வை, எல்லாரையும் கூப்பிட்டு வைப்போம். ஆமாக்கா, எல்லாரையும் கூப்பிட்டு தான் வைக்கணும். அழகா சிரிச்சுட்டே இருக்கான். பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்க?
அன்பு செல்வன்.
அழகான தமிழ் பேரு. நானும் இந்த மாதிரி ஏதாவது தமிழ் பேரை தான் விடணும். நான் இதட்டு மாடர்ன் பேர் விடலான்னு பார்த்தேன், இவங்க கேட்கவே இல்லை, <laughs> இதான் வைக்கணும்ட்டாங்க. அன்பு செல்வன் பெரியமாட்ட வரீங்களா?
அவன் நல்லா சிரிச்சுட்டே இருப்பான்.
ஆமா, உங்களை மாதிரி இவன் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
எப்படியோ இவ்வளவு நாள் கழிச்சு வந்து பார்க்கணும்னு இருந்திருக்கு. ரெண்டு குழந்தைங்களும் ஒரே மாதிரி சந்திக்கணும்னு இருந்திருக்கு. இதுக்கு பெயர்தான் விதி.
என்னத்தையாவது உட்காந்து உளறிக்கிட்டே இருக்கும் போல தெரியுது, சம்மந்தம் இல்லாமல் பேசுது.
தம்பி, இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டேன். சார் வருவாரா?
ஆ, வெயிட் பண்ணி பார்ப்போண்ணே. நான் போய் அவர் உள்ள இருக்காரான்னு பார்த்துட்டு வரேன். சார் வருது, சார் வருது.
கம்.
என்னை கூப்பிடுதும், நான் பேசிட்டு வர்றேன்.
ஆ சரி தம்பி. கடவுள் இன்னைக்கு என்ன சொல்ல போறாரோ தெரியல, எனக்கு பயமா இருக்கே. என்ன பண்ணனே ஒண்ணுமே ஓட மாட்டுக்கு. ஆரிய கிட்ட சொல்லலாம்னு தான் மனசுல நினைச்சேன். ஆனா அவனால என்ன பண்ண முடியும்? வேற எனக்கு உதவி பண்ணதுக்கு இந்த ஊர்ல யாருமே கிடையாது. எப்படி நான் அவங்க ரெண்டு பேரையும் மீட்டு கூட்டு போப் போறேனே தெரியல. என்னையும் எதுக்கு கேட்காரு? என்னைய வச்சு அவருக்கு என்ன லாபம்? ரெண்டு பேரை விடுவிச்சுட்டு எதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு வைக்க போறாரு? ஒன்னும் புரிய மாட்டுக்க. தம்பி என்னப்பா சொன்னாரு?
அவங்களே ரெண்டு பேரையும் நீங்கள் மட்டும் போய் பார்க்கணுமாம். அதுவும் டென் மினிட்ஸ்க்கு மேலே எடுக்கக்கூடாதாம்.
ரொம்ப நன்றி ஐயா, நான் பார்த்துட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
அண்ணா, எதுக்கு கண்ணும் கலங்குறீங்கோ?
இல்ல, பத்து நிமிஷம் கொடுத்துருக்காருல, அதுவே பெரிய மனசுதான். தம்பி, அப்ப நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா?
ஆ சரி சார். லப ஷபராரா.
ஓகே.
அண்ணோய், வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வரோம்.
ஐயோ, இந்த பையன்ட்ட எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டுக்கானே. அடி வாங்கி சாவு தான் செய்யறான். டெய்லி அடி வாங்குறான். படுக்காத படுக்காதன்னா கேட்க மாட்டுக்கானே. டேய் எந்திரிடா, என்னடா இப்படி அடி வாங்கிட்டு கிடக்க?
காய்ச்சல் அடிக்கினே.
உனக்கு வந்த நாள்ல இருந்து காய்ச்சல் அடிக்க தான் செய்யுது. என்ன செய்ய, நீ வீக்கா இருக்க. என்னப்பா பண்ண? கடவுள் தான் வந்து நம்மளை காப்பாத்தணும் போ. டேய் தம்பி மகேஷு, நமக்கு ஒரு புது ஆள் வந்திருக்குடா. புதுசா ஒரு ஆள் கொண்டு வந்து போட்டிருக்காவோ. நம்ம இந்தியக்காரன் தான், ஆனா எந்த மொழிக்காரன்னு தெரில. அண்ணன் வணக்கம். ஐ தமிழ்காரு தமிழ்காரு. டேய் தம்பி தமிழ்காருடா. என் பேரு மகாராஜன்.
என் பேரு முகமது அலி.
நான் சுந்தரி அனுப்பி வந்திருக்கேன்.
என் பொண்டாட்டி சுந்தரி அனுப்புனாளா?
ஆமா தம்பி. தம்பி பார்த்து.
என்ன என்னை எப்படியாவது கூட்டு போயிருங்கண்ணே, முடியலண்ணே. என்னை என் பொண்டாட்டி பிள்ளையில பார்க்காம செத்துருவேண்ணே. என்ன என்ன என்னை எப்படியாவது கூட்டு போயிருங்கண்ணே, என்ன ப்ளீஸ்ண்ணே.
தம்பி எந்திரிப்பா, தம்பி ப்ளீஸ்ப்பா எந்திரிப்பா, தயவு செஞ்சு எந்திரிப்பா, நான் கூட்டு போறேன்ப்பா.
என்ன என் பொண்டாட்டி பிள்ளைகள் எப்படின்னா இருக்கு பாவன சுந்தரி, அவளுக்கு யாருமே கிடையாதுன்னு. புருஷா புருஷான்னு என்னை சுத்தி சுத்தி வருவான. கடினமான உழைப்பாளின. சோம்பேறியா கடந்து கடந்து தானே என்னை இங்க கொண்டு விட்டுட்டாவோ. அங்கேயே ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கணும்ண்ணே. என்ன என்னை கூட்டு போங்கண்ணே.
தம்பி இவனை எப்படியாவது காப்பாத்தி கூட்டு போங்கப்பா, பாவம் சாப்பிட மாட்டுக்கான், அடி வாங்குறான், ரொம்ப கஷ்டப்படுதான், சின்ன பையன்.
என்ன உங்களையும் சேர்த்து நான் கூட்டு போக தானே வந்திருக்கேன். அப்படியாப்பா அப்படியாப்பா, அல்லா கைவிட மாட்டார்ப்பா. என்ன என்னையும் கூட்டு போயிருப்பா, எங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது காப்பாத்திருப்பா. தம்பி எந்திரிப்பா, நாங்க வந்ததே உங்களை காப்பாத்துறதுக்கு தான், தயவு செஞ்சு எந்திரிப்பா.
என்ன பண்ணாம போவோமா?
தம்பி அப்படி உடனே போக முடியாதுப்பா. உன்னைய ஒரு ஏஜென்ட் அனுப்பி விட்டான்லாப்பா. அவன் இங்க நிறைய ரூபா வாங்கிட்டு தான்ப்பா உங்களை வித்த மாதிரி பண்ணியிருக்கான். கான்ட்ராக்ட் பேசுப்பா, அஞ்சு வருஷம்னு பேசி வச்சிருக்கான். நான் உங்களை பிடிச்சு வச்சிருக்காருலா, அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவர் ஒரு வழிக்கு வந்தாருன்னா நான் கண்டிப்பா உங்களை அனுப்பிடுவேன்.
என்ன நாளைக்கு எங்களை கூட்டு போங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. என்ன எவ்வளோ பணம்னாலும் நான் வாழ்க்கை பூரா சம்பாதிச்சினாலும் உங்களுக்கு நான் தந்துருந்தேண்ணே. என்னை எப்படியாட்டும் நம்ம நாட்டில் கொண்டு விட்டுருங்கண்ணே.
ஆமாப்பா, நான் உங்க சுந்தரிட்ட நான் வாக்கு கொடுத்து தான் வந்திருக்கேன். கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் நான் கூட்டு போவேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. பத்து நிமிஷம் தான் பேச சொன்னாரு, பத்து நிமிஷம் ஆயிட்டு பண்ண கிளம்புறேன்.
என்ன என்ன போவாதீங்க அண்ணே.
தம்பி புரிஞ்சுக்கோப்பா, ரொம்ப நேரம் ஆக்கணும், அப்புறம் உங்களை தான் திட்டுவாரு, அப்புறம் என்கிட்டையும் பேசுறதை விட்டுருவாரு. நம்ம காரியம் நடக்கணும், அவங்க சொல் பேச்ச நம்ம கேட்டுதான் ஆகணும்.
என்ன என்ன இங்க இருங்கண்ணே எங்க கூட அண்ணே.
கடவுளே, இதெல்லாம் நல்லா பார்க்கவே முடியல. தம்பி அண்ணன் இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன், வாப்பா தம்பி வா.
என்ன நம்மள பாதியிலே விட்டு போயிட்டாரு என்ன. அஞ்சு நிமிஷம் தானே பேசுனாரு.
கடவுள் நம்பிக்கையோட இரி, இவன் தான் நம்மளை காப்பாத்த வந்த ஆண் தேவதை. கண்டிப்பா நம்மளை மீட்டு எடுத்துட்டு போவான், சரியா?
ஆ சரிண்ணே, இப்போ கொஞ்சம் தெம்பா இருக்கு, வாங்கண்ணா ஒட்டகம் மேய்ப்போம்.
சரி வாப்பா.
என் பொண்டாட்டி பாவம் பார்த்தீங்களாண்ணே, வெளிநாடு வரைக்கும் ஆளை அனுப்பியிருக்கா. எந்த அளவுக்கு என்னை நேசிப்பா.
இனியாவது பொண்டாட்டிக்கு உண்மையா இரி, வேலை வெட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்து, சோவாரிட்டு தெரியாத.
ஆ சரிண்ணே.